Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு வீடியோ தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகிருக்கு. வெளியான அந்த வீடியோவை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்ட்ரோவில் கொஞ்சம் பார்த்துட்டீங்க, இருந்தாலும் வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பெஷலான நாளுங்க. இன்றைய நாள் தேதி வந்து முதல்ல என்னங்கிறத சொல்லிடுறேன். இன்று தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய பன்னிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதத்தில் ஆனி மாதத்துடைய இருபத்தி எட்டாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. இன்றைய வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பான ஒரு நாள் என்று சொல்லலாம். இன்றைய வெள்ளிக்கிழமை அனைத்து சிவ ஆலயங்கள்லேயும் பயங்கரமான விசேஷங்கள் நடைபெறும். அதுலேயும் குறிப்பாக சிதம்பரத்தில் உச்சக்கட்ட கூட்டமானது அலைமோதும். காரணம் என்னன்னா, இன்றைய இந்த வெள்ளிக்கிழமை ஆனி மாதத்துடைய உத்தர நட்சத்திரமானது வந்திருக்கு. ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம் ஆனி திருமஞ்சனமாக அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் நடராஜருக்கு கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. மற்ற மாதங்களில் உத்தர நட்சத்திரம் வந்தாலும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் ஆனி திருமஞ்சனமாக கொண்டாடப்படும். ஆனி திருமஞ்சனம்னா நடராஜருக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். நடராஜருக்கு அபிஷேகங்கள் நடைபெறுவது மட்டும் இல்லாமல் ஆனந்த தாண்டவம் வந்து ஆடுவார். அதை இன்றைய நாள் அனைத்து சிவ ஆலயங்களுக்கு போனால் நாம் பார்க்க முடியும். இந்த திருவிழாக்கள் மெயினாக சிதம்பரத்தில் பத்து நாட்கள் கொண்டாடப்படும். அந்த பத்து நாட்கள் உற்சவத்தில் இன்று தான் மெயினான ஒரு நாள். இன்று தான் நடராஜருக்கு திருமஞ்சனம் எனப்படக்கூடிய சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். அபிஷேகம் நடைபெற்று அதுக்கப்புறம் ஆராதனை நடைபெறும். இந்த ஆனி திருமஞ்சன அபிஷேக ஆராதனை பார்த்தாலே கோடான கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். முதல்ல சிதம்பரத்தில் நடந்த அந்த காட்சியை பாருங்க. என்ன நண்பர்களே, வீடியோ வந்து பார்த்தீங்களா? சிதம்பரத்தில் இந்த ஆனி திருமஞ்சனம் ரொம்ப வெகு விமர்சையாக பயங்கரமான திருவிழாவாக கொண்டாடப்படும். இந்த திருமஞ்சனத்தை பார்க்கறதுக்கு நம்ம கோடி புண்ணியம் செய்திருக்கணும். கோடான கோடி புண்ணியம் செய்தவர்களால் மட்டும்தான் இந்த இதை வந்து பார்க்க முடியும். ஸோ இன்று நாம் வீடியோ பார்த்த அத்தனை பேருமே கோடான கோடி புண்ணியம் செய்திருக்கிறோம். இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலுடைய ஆனி திருமஞ்சனத்துடைய வீடியோவை அனைவரும் பார்த்து பயன்பெறணுங்கிறதுக்காக இந்த அதிசயமான வீடியோவை தற்போது உங்களுக்கு ஷேர் பண்ண, லைவாக சிதம்பரத்தில் நடந்ததை உங்களுக்கு ஷேர் பண்ண ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப கண்டிப்பாக வந்து சிவனுடைய அருளை இந்த வீடியோ பார்த்ததன் மூலிமா பெற்றுக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக சிதம்பரம் நடராஜர் கோவிலுடைய ஆனி திருமஞ்சன வீடியோவை இந்த வீடியோ மூலிமா பார்த்து நடராஜருடைய அருளை வந்து பெறட்டும். மேலும் இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே ஓம் நமச்சிவாய நம அப்படின்ட்டு பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும். அதனால் கமெண்ட் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. நிறைய பேருக்கு இந்த கோவிலில் மட்டும் ஏன் இவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியாமையே இருக்குது. உலகத்தில் எத்தனை சிவ ஆலயங்கள் இருந்தாலும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு வேற எதுக்குமே கிடையாது. இந்த கோவிலுக்கு தனி சிறப்பு, தனி வரலாறு இருக்குது. இந்த கோவில் பற்றி அறியக்கூடிய நிறைய முக்கியமான தாள்கள் இருக்குது. அந்த அறியக்கூடிய தாள்களை தெரியாதவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பார்த்தது கூட எந்த அளவுக்கு புண்ணியம் அப்படிங்கிறது இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே புரியும். சரி வாங்க, சிதம்பரம் நடராஜர் கோவில் பற்றிய அரியா தகவல்களை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது தெரியாதவங்க அந்த அரியா தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பஞ்சபூதங்களில் இந்த பிரபஞ்சமே இயங்குகிறது. பஞ்சபூதங்களில் ஆகாயம் முதல தோன்றியது. அந்த வகையில் பஞ்சபூத தலங்களில் முதல் தலமாக சிதம்பரமானது விளங்குகிறது. அதே போல பஞ்சபூத தலங்கள் மற்றும் பாடல் பெற்ற தலங்களை வழிபட்ட விரும்புபவர்கள் சிதம்பரத்தில் இருந்து தொடங்குவது நல்லது என்பது ஐதீகமாகவே ஃபாலோ பண்ணப்பட்டுருக்கு. மேலும் வைணவத்தில் கோவில் என்றால் ஸ்ரீரங்கத்தை குறிப்பது போல சைவத்தில் கோவில் என்றால் இந்த சிதம்பர நடராஜரை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனைவரும் குறிப்பாங்க. சிதம்பரம் நடராஜர் ஆலயம் சுமார் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கு. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று பெருமைகளையும் சிதம்பரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டிருக்கு. சிதம்பரம் நடராஜரை எல்லா கடவுள்களும் வந்து வழிபட்டு பேறு பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை உணர்ந்த கூடிய வகையில் நடராஜர் ஆலயம் முழுவதும் ஏராளமான சன்னதிகள் இந்த கோவிலில் பார்க்க முடியும். நடராஜர் ஆலயத்துக்குள் தினமும் இருபத்தி ஏழு லிங்கங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுது. இது தவிர ஏராளமான லிங்கங்கள் இங்கு அமைந்திருக்கு. சிவ ஆலயங்களில் கற்பகிரக கோஷ்டத்தை சுற்றி தெய்வ உருவங்கள் இருக்கும். சிதம்பரத்தில் அத்தகைய அமைப்பு கிடையாது. அதே போல் திருவண்ணாமலை போன்ற யமன், சித்திரகுப்தன் இருவரும் சிதம்பர தலத்தில் வழிபட்டிருக்கிறாங்க. அதே அது திருவண்ணாமலை போன்ற யமன், சித்திரகுப்தன் இருவரும் சிதம்பர தலத்தில் வழிபட்டிருக்கிறாங்க. இது உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் பிரகாரத்தில் யமனுக்கும் சிவகாமி அம்மன் சன்னதி பகுதியில் சித்திரகுப்தனுக்கும் சிலை இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய நான்கு கோபுரங்களுமே சிறப்பு களஞ்சியங்களாக இருக்குது. கிழக்கு கோபுரம் ஆடல் கலையின் அனைத்து அம்சங்களையும் கொண்டிருக்கு. மற்றொரு கோபுரத்தில் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, பராசக்தி, விநாயகர், முருகன், விஷ்ணு, தன்வந்திரி, இந்திரன், அக்னி, வாயு, குபேரன், புதன், நிருதி, காமன், பத்ரகாளி, துர்க்கை, கங்காதேவி, யமுனாதேவி, ராகு, கேது, நாரதர், விஸ்வகர்மா, நாகதேவன், சுக்கிரன், லக்ஷ்மி, வியாகபாரதர், அகத்தியர், திருமூலர், பதஞ்சலி ஆகியோர் சிலைகள் அமைந்திருக்கு. புத்த மதத்தை தழுவிய மன்னன் அசோகன் தன் படை ஒன்றை அனுப்பி சிதம்பர கோவிலை புத்த விவகாரமாக மாற்ற முயன்றான். அவர்களை மாணிக்க வாசகர் தன் திறமையால் ஊமையாக்கி சிதம்பரத்தை காப்பாற்றினார். அந்த அதிசயமும் இந்த சிதம்பரத்தில் நடந்தது. தமிழ்நாட்டில் எந்த ஒரு சிவாலயத்திலையும் பார்க்க முடியாதபடி சிதம்பரம் ஆலயத்தில் மட்டுமே அரிய வகை வித்தியாசமான சிவ வடிவங்களை பார்க்க முடியும். தமிழ் மொழியை மட்டுமின்றி தமிழர் பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்கக்கூடிய சிறப்பு சிதம்பரம் ஆலயத்துக்கு உண்டு. அறுபத்து மூவர் வரலாறு மற்றும் சிதம்பர கோவிலில் பாதுகாப்போடு வைக்கப்படாமல் இத்திருத்தலத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றி குறிப்புகள் நமக்கு தெரியாமல் போயிருக்கு. அந்த சிவனடியார்களை நாம் தெரிந்து கொள்ளாமலேயே போயிருப்போம். அதெல்லாம் இல்லாமல் இப்போ சிதம்பரத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளிப்படையாக வழிபாடு செய்யப்படுது. சிதம்பரம் கோவிலுக்குள் திருமுறைகள் உள்ளது என்பதை இந்த உலகுக்கு சொன்னவர் பொல்லா பிள்ளையார் ஆவார். எனவே விநாயகரை மூத்த நாயனார் என்று இங்கு வணங்கப்படுது. சிதம்பர தலத்தை நால்வரும் புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. எனவே திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகிய நால்வரின் குரு பூஜை பெரிய திருவிழா போல இத்தலத்தில் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படும். மாணிக்க வாசகர் மட்டுமின்றி நத்தனர், கணம்புல்லர், திருநீல கண்டக குயவர் ஆகியோரும் தில்லையில முக்தி பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிதம்பரத்தில் நடக்கக்கூடிய திருவிழாக்களில் திருவாதிரை திருவிழா முக்கியமானது. அன்று ஒரு வாயாவது திருவாதிரை களி சாப்பிட வேண்டும் என்று சொல்லுவாங்க. ஒரு தடவை இத்தலத்தில் கொடியேற்றம் நடந்தபோது கொடியேறாம தடைப்பட்டது. அப்போது உமாபதி சிவாச்சார என்பவர் கொடிக்காவி என்ற பாடலை பாடினார். அடுத்த நிமிடமே கொடிமரத்தில் தானாகவே ஏறி அற்புதம் இந்த கோவிலில் நடந்தது. அதே போல தேவயானையவர் என்பவர் நடராஜர் மீது ஒரு சித்தாந்த பாடலை பாடி கருவறை முன்புள்ள வெள்ளி படிகைகளில் நூலை வைத்தார். அப்போது படியில் உள்ள ஒரு யானை சிற்பம் உயிர் பெற்று அந்த நூலை எடுத்து நடராஜருடைய காலடியில் எடுத்து வைத்தது. இந்த அதிசயம் காரணமாக அந்த நூலுக்கு திருக்கலிக்கற்று பாடியர் என்ற பெயர் ஏற்பட்டது. இது எல்லாமே நான் வெறும் வாயில சொல்லுங்க, நடந்ததை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே போல் முத்து தாண்டவர் என்ற புலவர் தினமும் சிதம்பர கோவிலுக்குள் நுழைந்ததும் முதல்ல தன் காதில் எந்த சொல் விழுகிறதோ அதை வைத்து கீர்த்தனை ஏற்றி பாடி நடராஜரை துதித்து வழிபடுவார். அவர் பாடி முடித்ததும் தினமும் அவருக்கு நடராஜர் படிக்காசு கொடுத்து ஆச்சரியப்படுத்துவார். இதெல்லாம் கூட இந்த திருத்தலத்தில் நடந்த அதிசயம். ஸோ இப்படி இந்த திருத்தலத்தில் நிறைய அதிசயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதுக்கெல்லாம் இந்த ஒரு வீடியோ பத்தாது. சிதம்பரம் அதிசயம்னா என்ன சும்மாவா? சிதம்பரம் அதிசயம் நிறையவே இருக்குது. ஸோ அந்த சிதம்பரத்தில் நடந்த ஆனி திருமஞ்சனத்தை அனைவரும் பார்த்து பயன்பெறணுங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை பார்த்துருப்பீங்க. பார்த்த அத்தனை பேருக்குமே கோடி புண்ணியம் பண்ணது வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பார்க்குறது கோடி புண்ணியம் தானே, அது தெரிஞ்சிருக்கும். இந்த கோடி புண்ணியத்தோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அதே பலனை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து கோடி புண்ணியம் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.